வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தமிழ் இலக்கண தலைப்பு நால்வகை குறுக்கங்கள். நான்கு வகையான குறுக்கங்கள் இருக்கு. அது என்ன, அதை பத்தி மிக எளிமையான முறையில பார்க்கலாம். தமிழ் மொழியில வந்து முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்துக்கள்னா உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம். ஏன்னா இந்த 30ம் சேர்ந்தது முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்களான ஆ முதல் ஔ வரை உள்ள 12 எழுத்துக்களும், மெய்யெழுத்துக்கள்ல வந்து இக்கு முதல் இன் வரை உள்ள 18 எழுத்துக்களும் என உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இந்த 30ம் சேர்ந்த எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படும். ஏன் இதை முதல் எழுத்துக்கள்னு சொல்றாங்கன்னா, இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்துதான் பிற தமிழ் எழுத்துக்கள் தோன்றுவதற்கு அடிப்படையாக இந்த முதல் எழுத்துக்கள் அமைந்துள்ளன. ஏன்னா இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்தாதான் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றும். அதனால இந்த உயிரும் மெய்யும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். இந்த சார்பெழுத்துக்கள் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும். உயிரும் மெய்யும் சேர்ந்தாதான் உயிர்மெய் உட்பட 10 வகையான சார்பெழுத்துக்கள் தோன்றும். எனவே முதலெழுத்துக்கள் என்பது உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் 18 என 30ம் சேர்ந்தது முதலெழுத்துக்கள். அதை சார்ந்து வரும் சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுல நான்கு வகை குறுக்கங்கள், இந்த சார்பெழுத்துக்கள் 10 வகையில நான்கு வகை குறுக்கங்கள் சொன்னோம் இல்லையா? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த நான்கு வகையான குறுக்கங்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சோ பொதுவா வந்து குறுக்கம் அப்படின்னு சொன்ன என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு எழுத்தையும் ஒலிப்பதற்கு அதற்குரிய கால அளவு உண்டு. எடுத்துக்காட்டுக்கு நான் கான்னு சொல்றேன், குறில் கா சொல்றேன், நெடில் கா அப்படி சொல்றேன், இல்ல ஆ சொல்றேன், இல்ல ஆ சொல்றேன், உயிர் குறில் ஆ சொல்றேன் அல்லது நெடில் ஆ சொல்றேன். அப்ப குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை ஒலிக்கும் கால அளவு, நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை ஒலிக்கும் கால அளவு. மெய் எழுத்துக்களா இருந்தா இக்கு இன்னு போன்ற மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. இது என்ன இந்த மாத்திரை, என்ன கால அளவு அப்படின்னா, ஒவ்வொரு எழுத்துக்களையும் சொல்றதுக்கு இந்த ஒலிப்பதற்கு உரிய கால அளவு இருக்கு. கா குறில் கானா அவ்வளவுதான் நிறுத்திக்கிறேன். கா அப்படிங்கும் போது அதற்கான கொஞ்சம் காலம் நீட்டிக்குது இல்லையா, அதுதான் வந்து அந்த கா ஒலிக்கும் கால அளவு. இந்த கால அளவுகளை வந்து மாத்திரை என்ற ஒரு அளவீட்டுல குறிப்பிடப்படுகிறது. இந்த எழுத்துக்களை ஒலிப்பதற்கு நம்ம பயன்படுத்தும் இந்த கால அளவு மாத்திரைகள்ல குறிப்பிடப்படுகிறது. எடுத்துக்காட்டுக்கு நம்ம என்ன சொல்றோம், 1 மணி நேரம் என்ற அந்த 60 நிமிடங்களை வந்து 1 மணி நேரம் சொல்றோம், 60 வினாடிகளை 1 நிமிடம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த எழுத்தை நான் அப்படி குறில் எழுத்து அப்படி சொன்னா அது ஒரு மாத்திரை, அதை நெடில் எழுத்து சொல்லும் போது அது அந்த கால அளவு வந்து 2 மாத்திரை. அது எவ்வாறு கால்குலேட் பண்றாங்க அப்படின்னு கேட்டா, எப்படி கணக்கிடப்படுகிறதுனா, கண் இமைக்கும் நேரமோ, ஒரு முறை கண் இமைக்கும் நேரமோ அல்லது கை சொடுக்கும் நேரமோ இந்த மாத்திரை அளவு கணக்கிடப்படுகிறது. இது ஒரு மாத்திரை. இது ஒரு முறை கண்ணை நீங்க இமைக்கும் போது ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துங்கும் போது 2 மாத்திரை. ஸோ இந்த கை சொடுக்கும் நேரமோ அல்லது கண் இமைக்கும் நேரமோ மாத்திரை அளவுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை என்று பயன்படுத்தப்படுகின்றது. அப்ப அந்தந்த எழுத்துக்கள் வந்து தன்னுடைய உரிய மாத்திரைகள்ல ஒலிக்கும். ஸோ அந்த குறுக்கங்கள், குறுக்கம் அப்படின்னு என்ன கேட்டா எல்லா எழுத்துக்களும் தன்னுடைய மாத்திரை அளவில் ஒலிக்கும். சில இடங்களில் சில எழுத்துக்கள் தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இதுதான் குறுக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ குறுக்கம்னா சில மாத்திரைகள் சில எழுத்துக்கள் சில இடங்களில் தன்னுடைய ஒலிக்கும் கால அளவிலிருந்து, கால அளவான அந்த மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது குறுக்கம் எனப்படும். இது எத்தனை வகையாப்பட்டது? 4 வகை. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என 4 வகையாக பிரிக்கப்படுகிறது. ஸோ 4 வகை குறுக்கங்கள். 4 வகை குறுக்கங்கள்ல ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், சார்பெழுத்துக்கள் 10 வகை. அதுல 4 வகை. இந்த 4 வகையில இந்த குறுக்கங்கள் வந்துடும். குறுக்கம் 4 வகை குறுக்கங்கள் இருக்கு. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சோ எழுத்துக்கள் வந்து சில இடங்களில் வரும்போது தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது குறுக்கம் எனப்படும். அந்த குறுக்கம் 4 வகைப்படும் சொல்லியிருக்கோம். இந்த ஐகார குறுக்கத்திற்குரிய எழுத்து என்னன்னு கேட்டா ஐ, ஔகார குறுக்கத்திற்கு எழுத்து வந்து ஔ, மகர குறுக்கத்திற்குரிய எழுத்து வந்து இம், ஆயுத குறுக்கத்திற்குரிய எழுத்து வந்து அக்கு, ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல ஒவ்வொரு தலைப்பா நம்ம பார்க்கலாம். ஐகார குறுக்கம்னா என்ன, ஔகார குறுக்கம்னா என்ன, மகர குறுக்கம்னா என்ன, ஆயுத குறுக்கம்னா சொல்லிட்டு ஒவ்வொன்றும் விளக்கமா பார்க்கலாம். ரொம்ப எளிமையான தலைப்பு இது. இதுல இருந்து கட்டாயமான கேள்விகள் 2 கேள்விகள் என்பது கட்டாயமா இந்த கேள்விகள் இதன் அடிப்படையில இடம்பெறும். இதை வச்சுதான் நம்ம வந்து பிற இலக்கணங்களை வந்து நம்ம வந்து ஈஸியான மெத்தட்ல வந்து நாம இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஐகார குறுக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம்.